அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நினைத்தவரை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் சொல்படி கேட்டு நடக்கச் செய்யக்கூடிய அதி ரகசியமான மதமத்தை மூலிகையை பயன்படுத்தி வசியமை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நீங்கள் நினைக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் சொல்படி மட்டுமே கேட்டு நடக்கச் செய்யக்கூடிய இந்த வசிய மையினை உங்களுடைய கணவன், மனைவி, தாய், தந்தை, அண்ணன், தங்கை இது போன்ற குடும்ப உறவுகளுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள் என்று நினைக்கக்கூடிய பிறருக்கும் நாம் சொல்லுகின்ற முறைப்படி பயன்படுத்தினால் அவர்கள் உங்களுக்கு வசியமாகி நீங்கள் சொல்வதை கேட்டு உங்கள் சொல் பேச்சுப்படி நடப்பார்கள். இந்த வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய மை தயார் செய்யும் முறை எப்படி என்பதை பற்றி நமது காணொலியில் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். யாராக இருந்தாலும் உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்கச் செய்யக்கூடிய இந்த மதமத்தை என்று அழைக்கப்படும் ரகசிய மூலிகையை வியாழக்கிழமைகளில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று மட்டுமே எடுத்து பயன்படுத்த வேண்டும். இந்த மூலிகையை எடுப்பதற்கு முன்பாக இந்த மூலிகைக்கு முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி படையலிட்டு கனி பலி கொடுத்து இந்த மூலிகையை முறைப்படி பூஜித்து வர வேண்டும். இவ்வாறு பூஜித்த இந்த மூலிகையை பத்திரமாக கண்காணித்து கொண்டே வந்து எப்பொழுது இந்த மூலிகையில் முதன் முதலில் காய் காய்க்க ஆரம்பிக்கின்றதோ அந்த நேரத்தில் இந்த முழு மூலிகையையும் ஆணிவேர் அறாமல் பிடுங்கி எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த அந்த மூலிகையை நிழலில் மட்டுமே காய வைத்து குளித்தைலம் எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் அடைத்து வைத்து கொள்ள வேண்டும். அடைத்து வைத்துள்ள இந்த குளித்தைலத்துடன் சுத்தமான பச்சை கற்பூரத்தை எவ்வளவு குளித்தைலம் எடுக்கின்றோமோ அதனுடைய சமபங்கு பச்சை கற்பூரத்தை கலந்து நன்றாக மசித்து புருவத்தின் மத்தியில் இதை திலகமாக வைத்துக்கொண்டு புருவத்தின் மத்தியில் இதை பொட்டாக வைத்துக்கொண்டு உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு யார் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவருடைய பெயரை தொடர்ந்து 108 முறை சொல்லிவிட்டு நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது அவர்களை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தால் அவர்கள் நீங்கள் சொல்வதை மட்டுமே கேட்பார்கள், உங்கள் சொல்படியே நடப்பார்கள். திலகம் வைத்த பிறகு, பொட்டு வைத்த பிறகு இந்த நபர்கள் உங்கள் வீட்டிலேயே இருந்தாலும் உங்களை பார்த்த மாத்திரத்திலேயே உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடக்க அவர்கள் ஆரம்பிப்பார்கள். இதை செய்வதற்கான மதமத்தை என்கின்ற இந்த ரகசிய மூலிகை பற்றிய விவரங்கள் தெரிந்தவர்களாக இருந்தால் இந்த மூலிகையை எடுத்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். எடுக்கக்கூடிய மூலிகையானது வியாழக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினமாக மட்டுமே இருக்க வேண்டும். அந்த தினத்தில் எடுத்தால்தான் முழு பலனும் கிடைக்கும். இந்த மூலிகை கிடைக்க வாய்ப்பு இல்லாத நபர்கள் அல்லது இந்த மூலிகை மை தேவைப்படும் நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் மையினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.